வணக்கம், செந்தில், Senthil Association உடைய ஃபவுண்டர். கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருந்து G S T registration, G S T return monthly filing, income tax return filing, Udyam registration, trademark registration, import export licence, தொழில் சார்ந்த அத்தனை நடவடிக்கைகளுமே நம்ம ஆஃபீஸில் பண்ணிகிட்ருக்கோம். கடந்த இருபது வருஷத்துக்கு மேலாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தொழில் அதிபர்களை உருவாக்கியிருக்கிறோம். எங்களுடைய இலக்கு என்னென்னா வணிகத்தை பெருக்குவது. அதுக்குண்டான அனைத்து விதமான அக்கௌண்டிங் லைனில் நாங்கள் தெளிவாக பண்ணிகிட்ருக்கிறோம். எங்ககிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சப்போர்ட்டுகள் கிடைக்கும். இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண வரக்கூடிய மக்களுக்கு டேக்ஸினுடைய ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக வாரந்தோறும் சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை எங்களுடைய அலுவலகத்தில் இலவசமாக ஆலோசனைகள் தரப்பட்டு வருகிறது. வருமான வரி ரிட்டனை தாக்கல் செய்ய வேண்டிய காலக்கெடு முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு வணிகரும் மாதாந்திர சம்பளதாரர்களும் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் வருமான வரியை தாக்கல் செய்ய வேண்டும். அது சம்பந்தமாக உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை நமது அலுவலகத்தில் வருகின்ற இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இலவசமாக ஆலோசனைகள் தரப்படும். இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள ஸ்கிரீனில் உள்ள எண்களை தொடர்பு கொள்ளவும். எனது அலுவலகம் செங்குந்தபுரம் இரண்டாவது கிராஸ், கரூர் இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். வாழ்த்துக்கள், நன்றி.